ஏய், எதுக்கு நீங்க வந்திருக்கா? சொத்துக்கு உரிமை கொண்டாட வந்திருக்கியோ? மைனி, நான் ஒன்னும் அதுக்கு வரல. சீ, மைனி நீ என்னைய கூப்பிடாத. அவன்லாம் எனக்கு தம்பியே இல்லைன்னு தொலை முழுகிட்டேன். நீ இப்ப எதுக்கு உறவு முறை கொண்டாடிட்டு வரா?
ஏம்மா, இந்த பொம்பளை நம்மளுக்கு உண்டானதெல்லாம் பறிக்க தான் வருது. இப்பதான் நம்மகிட்ட இருந்து மாமா பறிச்சிச்சு, இப்போ தோட்டத்தை பறிக்க வந்திருக்கு.
மஞ்சு, நான் பூ பறிக்க தான் வந்தேன்.
ஆமா, பூ பறிக்க வந்தா பூ பறிக்க. இங்க என்னெல்லாம் இருக்கு நீ பாக்க வந்திருக்க.
சரி, எப்படிதான் இவ்வளவு வாழ்க்கை இவ்வளவு தைரியம் வருதாம்மா? என் பிள்ளையோட வாழ்க்கையை கெடுத்துட்டு எவ்வளவு தைரியமா வந்து நிக்கா பாரு. வெக்கமா இல்ல உனக்குலாம்? மனசாட்சி இல்ல உனக்குலாம்? என் பிள்ளை சின்ன பிள்ளை, அவன் வாழ்க்கை இப்படி அழிச்சிட்டியே. நீ அவனும் சந்தோஷமா வாழ்ந்துருவியலோ? மைனி, அப்படியெல்லாம் பேசாதங்க மைனி. உங்க தம்பி ரொம்ப பாவம். என் பிள்ளை எல்லாத்துக்கும் மேல பாவம். இவளுக்கு செஞ்ச பாவம்லாம் உங்களை சும்மா விடாது. எதுக்குடி இப்ப இங்க வந்த? மைனி, பூ பறிச்சிட்டு போலான்னு வந்தேன்.
ஏய், இது எங்க தோட்டம்? எங்க தோட்டத்துல பூ பறிக்க உனக்கு என்ன உரிமை இருக்கு?
இது உங்க தோட்டம்னு எனக்கு தெரியாது. நான் பூவை பறிச்சுட்டு போய் வியாபாரம் பண்ணலான்னு தான் பறிக்க வந்தேன். ஓஹோ, உன் ஆத்தா தொழில நீ கையில எடுத்துட்டியோ? அதுக்கே இப்படி திருடி தான் பொழப்பு நடத்தணும்னு கிடையாது. உன் புத்தி அப்படி. என் தம்பியை திருடினா இப்ப பூவை திருடியா? மைனி, நானும் அவரும் ரொம்ப கஷ்டத்துல இருக்கோம் மைனி. அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கூட எங்களுக்கு வழி இல்ல. எப்படி இருக்கா என் பிள்ளை வாழ்க்கை நாசம் பண்ண உனக்கு எப்படி இருக்கா? ஒரு நாள் உனக்கு சோறு தண்ணி கிடைச்சிக்கிடாது. மைனி, அப்படி சொல்லாதங்க மைனி. நான் கூட எப்படியாவது கஷ்டப்பட்டாலும் தாங்கிடுவேன். என் புருஷன் பாவம் மைனி. புருஷனா புருஷன்? எங்க அம்மா பெத்து விடலனா உங்களுக்கு புருஷன் கிடைச்சிருப்பானா? உரிமை கொண்டாடிக்கிட்டு என்கிட்ட வந்து புருஷங்க இதெல்லாம் சொல்றதுக்கு வெக்கமா இல்ல? பூவை மரியாதை தந்துட்டு இங்க இருந்து வெளியே போ. இல்ல பூவை திருடி இருக்கான்னு புடிச்சு கட்டி வச்சு விடுவேன். மைனி, இதை நான் போய் வித்துட்டு வந்து ரூபாயை தந்துறிய மைனி. நானும் அவியலும் அடுத்த வேளை சாப்பாடு கூட வழி இல்லாம தான் இருக்கும். உங்களுக்கு இதுக்கான ரூபாய் எவ்வளோன்னு சொல்லுங்க, நான் வியாபாரம் பண்ணிட்டு எடுத்துட்டு வந்து தாரேன். உனக்கெல்லாம் பூவும் தர முடியாது, இந்த தோட்டத்துல இருந்து ஒரு பிடி மண்ணும் தர முடியாது. இது எங்க அப்பா தோட்டம். இனி எவளுக்கும் இங்க உரிமை கிடையாது.
ஏன் கிடையாது? எவ்வளோ மஞ்சு, உங்க அம்மா எதுக்கு இப்படி பேசியாவ? இது உங்க தாத்தா தோட்டம்னா இவியலுக்கு இவிய மாமனார் தோட்டம். உங்களை விட இவியலுக்கு தான் உரிமை அதிகமா இருக்கு.
ஆமா, இருக்கும் இருக்கும். இவியலையே எங்க பாட்டி சேர்த்துக்கல, எந்த காலத்துலயும் சேர்த்துக்கிட மாட்டேன்னு சொல்லிட்டாவ. நல்ல உரிமை கொண்டாடிக்கிட்டு எல்லாரும் சேர்ந்து வாங்க. எப்பவுமே இந்த பொம்பளை எங்க பாட்டி வீட்டுக்குள்ள நுழையவே முடியாது. ரொம்ப வருஷமா கல்யாணம் முடியாம இருந்தோன்னே யார் கிடைக்கான்னு பார்த்துட்டு எங்க மாமா கூட்டிட்டு போயிருக்கு.
அப்போ உங்க மாமா மட்டும் என்ன ரொம்ப சின்ன பையன் நினைப்போ? அவருக்கும் வயசு ஏகப்பட்டது. அவருக்கும் இவியலுக்கும் தான் ஜோடி பொருத்தம் சரியா இருக்கு.
ஆமா, இவ ரெண்டு பேரும் ஓடி போங்கன்னு சொன்னது நீ தானே, அதனால தான் சப்போர்ட்டுக்கு வருவா.
எவளும் இங்க நிக்க கூடாது. மரியாதையா பூவை கொடுத்துட்டு வெளியே போங்க. பொம்பளை பிள்ளைகளா நீங்க உள்ளலாம். எவன் கிடப்பான் எவன் கூட ஓடலாம்ல இருக்கியே.
இங்க பாருங்கக்கா, எங்களெல்லாம் இப்படி பேசுற வேலை வச்சுக்கிடாதுங்க. அவிய ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருக்கு, அதனால கல்யாணம் பண்ணியிருக்காவ. இதுல எதுக்கு எங்களையும் சேர்த்து பேசுறிய?
நீங்களும் தானே ஓடுறதுக்கு உதவி பண்ணிருக்கீங்க.
பிறவு உங்களையும் சேர்த்து தான் நான் பேசுவேன்.
இப்போ எதுக்கு நீ இந்த பொம்பளை கூட்டிட்டு எங்க தோட்டத்துக்கு வந்த? கூட்டிட்டு வெளியே போ.
இங்க பாரு, இந்த தோட்டத்துல அவியலுக்கும் உரிமை இருக்கு. அவிய மாமனார் தோட்டத்துக்கு தான் அவிய வந்திருக்காவ. உன்னைய விட அவியலுக்கு தான் உரிமை அதிகம். நாங்க அவிய தோட்டத்துக்கு கூட வந்திருக்கோம்.
என்னது அவிய தோட்டமா? இந்த பொம்பளை தான் கஷ்டப்பட்டு உழைச்சி வாங்கி வச்சிருக்கா. இது எங்க தாத்தா தோட்டம். மரியாதையா பூவை தந்துட்டு கிளம்புங்க.
மஞ்சு, இவ்வளோ நேரம் அவிய பூவை கஷ்டப்பட்டு பறிச்சிருக்காவ மஞ்சு. நீ இப்படி தந்துட்டு போன்னு சொன்னா என்ன அர்த்தம்? பாவம் மஞ்சு, கொண்டு போயிட்டு போட்டோம். கொஞ்சோண்டு பூ தானே, இங்க நிறைய பூ இருக்குல்ல.
சை, நீ எல்லாம் என்கிட்ட பேசாத. எனக்கு ஃப்ரெண்டு மாதிரி நடிச்சுக்கிட்டு எனக்கு துரோகம் பண்ணியிருக்கா. மரியாதையா பூவை தந்துட்டு எல்லாரும் இங்கிருந்து வெளியே போங்க.
மஞ்சு, நான் சாயந்தரம் ரூபாய் எடுத்துட்டு வந்து தந்துறியே மஞ்சு. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் விட்டு கூடா.
முடியாது. எங்க தாத்தா தோட்டத்துல உள்ளதை நீங்க அனுபவிக்க முடியாது. இதெல்லாம் என்ன எங்களுக்கு தான். எங்க பாட்டியே இந்த சொத்தெல்லாம் எங்க பேர்ல தான் எழுத போறேன்னு இருக்காவ. ஒழுங்கா அந்த கூடையில பூவை தட்டிட்டு கிளம்புக்கு பாரு.
ஏய், என் பிள்ளை வாழ்க்கையை தான் கெடுத்தா, எங்க பொழப்பையும் கெடுக்கலாம்னு வந்திருக்கியோ? மரியாதையா பூவை தந்துட்டு வெளியே போ. இல்ல பூ திருடின்னு ஊரெல்லாம் கூப்பிட்டு அசிங்கப்படுத்தி விடுவேன். வேண்டாம் மைனி, நான் தந்துட்டே போறேன். என்னமோ இத்தனை நாளா இதை கஷ்டப்பட்டு தண்ணி ஊத்தி வளர்த்த மாதிரி தான். மூஞ்ச பாரு, எப்படி சொந்தம் கொண்டாட வந்திருக்கா பாரு. பூவை தந்துட்டு போன்னு சொன்னேன்.
அலமேலக்கா, கொடுக்காதுங்கக்கா.
வேண்டாம் நெட்ட மாதிரி, கொடுத்துருவோம். சோறு இல்லாட்டியும் பரவாயில்ல, பேச்செல்லாம் கேட்க விரும்பல.
என்னமோ இவிய சொத்தை நாங்க வாங்கிட்ட மாதிரி தான். இது எங்க தோட்டத்து பூ. போங்க, மூணு பேரும் வெளியே போங்க.
நெட்ட மாதிரி, கீதா வாங்க போவோம்.
ஏய், உன் குணத்துக்கு தான் அவர் கிடைக்கல. அந்த அக்கா குணத்துக்கு தான் பாண்டியன் அண்ணன் கிடைச்சிருக்காவ. இப்படி பறிச்ச பூவை அநியாயமா வாங்கிட்டு விடியா? நீ எல்லாம் ஒரு பிள்ளையா? ஒரு மணி நேரம் கஷ்டப்பட்டு போய் பறிச்சிருக்காவ.
பறிச்சா கொடுத்துடணுமா?
அதுக்கு கூலியா நினைச்சிட்டு கூட கொடுத்துருக்கலாம்ல. அவிய என்ன வேற ஆளா? உங்க மாமா பொண்டாட்டி தானே உனக்கு அத்தை.
அத்தை அத்தை, சை, இந்த பொம்பளை எல்லாம் எனக்கு அத்தை, நான் எப்பவுமே ஏத்துக்கிட மாட்டேன்.
ஏய், தேவையில்லாம என் பிள்ளைகிட்ட பேசுற வேலை வச்சுக்கிடாதீங்க யாரும். என் பிள்ளை பச்சை பிள்ளை மாதிரி தான் இருந்தா. இவ என் தம்பியை கூட்டிட்டு ஓடுற வரைக்கும். இப்ப என் பிள்ளை பேசியானா அதுக்கெல்லாம் காரணம் நீங்களும் தான். நல்லவியல வாழ்றது கூட நல்லதில்லைன்னு நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். கிளம்புங்க கிளம்புங்க. இனி யாருக்காகவும் நாங்க இறக்க விட முடியாது. தம்பிங்கிற உறவையே நான் தலை முழுகிட்டேன். இவளா இனி எனக்கு ஏமாத்திரம். அவ சோறு தின்னா என்ன, திங்காமலையா போனா எனக்கு தேவையில்ல.
ஏக்கா, இப்படிலாம் சொல்லாதங்க காவியம், ரொம்ப பாவம்.
ஏய், பொல்லெல்லாம் கழட்டிடுவேன், ஓடி போயிரு.
சரி, சரியான ரெண்டு பிசாசுவல்.
ஏய், உன் ஆத்தாட்ட வந்துடட்டும். செய்த தப்பெல்லாம் செஞ்சுட்டு நடிச்சுக்கிட்டு வந்து நம்ம தோட்டத்திலே நிக்க. இவ எதுக்கு வந்திருப்பா? உரிமை கொண்டாட தான் வந்திருப்பா. இப்போ என்னவோ தெரியாம வந்துட்டு நடிச்சுக்கிட்டு போறா. இனி வரட்டும், அதுக்கு பிறகுதான் அவளுக்கு இருக்கு. மஞ்சுமா, பூவை பறி. இனி மொத்த பூவையும் பறிச்சு நம்ம கட்டி வியாபாரம் பண்ணுவோம். எவளுக்கும் கொடுக்க கூடாது. ஏன் அவ ஆத்தாக்காரி கூட இனி பூ விக்க கூடாது. அவளுக்கு போட்டிக்கு நம்ம விப்போம்.
ஆ சரிம்மா.
டேய், நம்ம முதலாளி பையனை பார்க்க ஒருத்தர் வந்திருக்காருடா. அப்படியா? எதுக்கு? வேற எதுக்கு? வேலை கேட்டு தான் வந்திருக்காரு. முதலாளி தான் அனுப்பிச்சு விட்டுருக்காராடா. அதான் அவங்க இல்லையேடா. இல்லைங்கிறது உனக்கு தெரியும், எனக்கு தெரியும். அவி அப்பாக்கு தெரியாதுல. நம்ம தான் எப்படியா சமாளிச்சு இந்த அண்ணனுக்கு வேலை கொடுக்கணும். கொடுக்கலனா பையன் இல்லைன்ட்டு அப்பாட்ட போய் சொல்லிடுவாரு. அவன் வேற நம்மள நம்பி தாண்டா வெளியே போயிருக்கான். ஆ சரி சரி, அந்த அண்ணனை கூப்பிடு. அண்ணே வாங்கண்ணே. வாங்கண்ணே, வணக்கண்ணே. சொல்லுங்கண்ணே, சொல்லுங்க, என்ன விஷயமா வந்தீங்க?
எப்பா தம்பி, முருகேசனே பையன் இல்லையா?
ஏனே, அவரு ஒரு சின்ன வேலையா வெளிய போயிருக்காருண்ணே. வரதுக்கு எப்படியோ சாயந்தரம் ஆயிரும்.
என்னது, வெளியே போயிட்டாரா? முருகேசனே இங்க தானே இருக்கதா சொன்னாவ.
இங்க தானே இருந்தா. இப்பதான் வெளிய போயிருக்கான். அதுவும் எங்களை நம்பி தான் விட்டுட்டு போயிருக்கான். நீங்க சொல்லுங்கண்ணே, உங்களுக்கு என்ன வேணும்? எத்தனை மூட்டை அரிசி வேணும்? டேய், அவர் அரிசி கேட்டு வரலடா, வேலை கேட்டு வந்திருக்காரு. ஓ, ஐ சி. ஏனே, சொல்லுங்கண்ணே, வேலை கேட்டு வந்திருக்கியா?
ஆமாப்பா, முருகேசனே அவிய மகன் எங்க இருப்பாவ, போ வேலை தருவான்னு சொன்னாவ, அதான் வந்திருக்கேன்ப்பா.
அவன் இல்லைன்னா என்னண்ணே, நாங்க இருக்கோம்ல. அப்பவே ஃபோன் பண்ணிட்டேன், அப்படி ஒருத்தர் வருவாரு, வேலை கொடுத்துருன்னு. அவியா அப்பா சொன்னாங்க.
அப்படியாப்பா?
ஆமாண்ணே, அதான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்கு உங்ககிட்ட கேட்டேன்.
ஆமா தம்பி, அது நான் தான். முருகேசனை தோட்டத்துல பார்த்தேன். அவர் தான் ரைஸ் மில்ல வேலை இருக்கு, அங்க போப்பான்னு சொன்னாரு. அதான்ப்பா வந்திருக்கேன்.
ஆ சரிண்ணே. இப்போ ரைஸ் மில்ல பெருசா எந்த வேலையும் இல்ல. மூட்டை தூக்குற வேலை மட்டும் தானே இருக்கு. உங்களுக்கு மூட்டை தூக்க தெரியுமா?
என்னப்பா, மூட்டை தூக்கணுமா? வேற வேலை இல்லையோ?
பக்கத்து டிஸ்ட்ரிக்ட்ல கலெக்டர் வேலை காலியா இருக்கு, போறீங்களாண்ணே?
கிண்டல் பண்ணாதப்பா, நானே குடும்ப கஷ்டத்துக்கு தான் வேலை தேடி வந்திருக்கேன்.
ஏனே, எல்லாருக்கும் குடும்பமும் இருக்கு, அது கஷ்டமா இருக்குண்ணே. இப்போதைக்கு ரைஸ் மில்ல இந்த வேலை தான் இருக்கு. வேற வேலை வேணும்னா ஒரு ஒரு மாசம் கழிச்சு வாங்கண்ணே.
ஐயோ, ஒரு மாசத்துக்கு அப்புறமா? அதெல்லாம் சரி வராதுப்பா, இன்னைக்கே எனக்கு வேலை வேணும்.
அப்ப சரிண்ணே, மூட்டை தூக்குற வேலை மட்டும் தான் இருக்கு. தூக்கு வேணும்னா சொல்லுங்க, சேர்த்துக்கிடியோ.
ம் சரிப்பா, மூட்டை தூக்குறேன்.
வெளிய லாரி நிக்குதுண்ணே. அந்த லாரியில அங்க இருக்க மூட்டையெல்லாம் பறக்கி கொண்டு போய் அடுக்குங்க. நாங்க சொல்ற அட்ரஸ்ல கொண்டு போய் டெலிவரி பண்ணிருங்க.
ம் சரிப்பா தம்பி. இன்னைக்கு செய்கிற வேலைக்கு இன்னைக்கு சம்பளம் தந்துட சொல்லி முருகேசன்ட்டு கேட்டேன். சரின்னு சொன்னாவ, அதை சொன்னாவ்ளா?
ஆ சொன்னாங்களே, எல்லாம் சொன்னாவே. நீங்க போய் வேலையை பாருங்க, உங்களுக்கு சம்பளம் வந்துரும்.
ம் சரிப்பா தம்பி.
ஏலே, அவருக்கு அந்த மூட்டையை வண்டியில ஏத்தணும்னு கொண்டு போய் காமிச்சு விடு. ஆ சரிடா. என்னே வாங்கண்ணே. இப்படியே உட்கார்ந்துட்டு அடுத்தவங்க வேலை வாங்குறது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. காலத்துக்கு ஓனர் இந்த ரைஸ் மில் பக்கமே வரக்கூடாது. அப்பதான் நம்ம ஜாலியா ஓனர் மாதிரி சுத்த முடியும்.
அலமேலக்கா, இங்க பாத்தியலா?
எங்க இருந்து பிள்ளை இவ்ளோ பூவை எடுத்துட்டு வந்தீங்க?
பின்ன பறிச்ச பூவெல்லாம் அவகிட்டயே கொடுத்துட்டா வர முடியும்? ஒரு மணி நேரம் கஷ்டப்பட்டு பறிச்சிருக்கோங்க்கா. உங்க பூவை தான் அவ புடுங்கிட்டா. நாங்க பறிச்ச பூவை அவ கண்ணில் படாம டவல்ல கட்டி எடுத்துட்டு வந்துட்டோம்.
ஆமா அலமேலு, நீங்க சண்டை போடுறத நாங்க தூரத்துல நின்னு பார்த்தோமா, அதனால நாங்க பூவை பத்திரப்படுத்திட்டோம். ஏய், எப்படி இப்படி பண்ணீங்க?
அதெல்லாம் சொல்ல முடியுமா? அடுத்த தடவை நாங்கள் ஆட்டையை போடும்போது பார்த்துக்கிடுங்க.
ஐயோ, அடுத்த தடவையுமா? தெரிஞ்ச அவ்வளோதான் ஏசுவாவ நெட்ட மாதிரி.
ஏக்கா, நீங்கள் ஏக்கா இப்படி வெகுளியா இருக்கிய? அதனால தான் அந்த மஞ்சுலாம் உங்களை பேசுகிறாக்கா. நீங்கள் அந்த பூவை தரமாட்டேன், எனக்கு எல்லா உரிமையும் இருக்குன்னு எடுத்துட்டு வந்திருக்கணும். உங்களுக்கு பேசவே தெரிலக்கா. எதுக்குக்கா விட்டு கொடுத்துட்டு வந்தீங்க?
இல்ல பிள்ள, அவளே ரொம்ப கோவத்துல இருக்கா. நான் எனக்கு தான் சொன்னா அவ இன்னும் கோவப்படுவாள்ல.
கோவப்பட்டா பட்டுட்டு போட்டோம். அது உங்க மாமனார் தோட்டக்கா, உங்க புருஷனோட அப்பா தோட்டம். விட்டா உங்க புருஷன் தோட்டம்னே சொல்லலாம். அவளுக்கு எனக்கு உரிமை இருக்கு? உங்களுக்கு தான்க்கா எல்லா உரிமையும் இருக்கு அந்த தோட்டத்துல. கொஞ்சோண்டு பூ கேட்டது கூட தரமாட்டேன்ட்டாவ ஆத்தாலும் அவளும். பறிச்ச பூவுக்கு கூலியாவது கொஞ்சம் பூ கொடுத்துருக்கலாம்லக்கா. அதுக்கு கூட அவியலுக்கு மனசு வரல. அதனால தான் இந்த பூவை ஆட்டையை போட்டு வந்தோம். இது நம்ம பறிச்சதுக்கு கூலின்னு நினச்சிக்கிடுங்க.
இருந்தாலும் சொல்லாம கொள்ளாம தானே எடுத்துட்டு வந்திருக்கோம் நெட்ட மாதிரி. இது தப்பு தானே? அலமேலு, இதுல எந்த தப்பும் இல்ல பிள்ள. அவிய கிட்ட நம்ம நியாயமா கேட்டோம், அவிய தரல. அதனால நம்ம பறிச்சதுக்கு கூலியா தான் இதை எடுத்துட்டு வந்திருக்கோம். அத கொஞ்சம் பூ அவியிட்ட கொடுத்துட்டால, அதுக்கு பதிலா இதுன்னு வச்சுக்கோ. இருந்தாலும் தப்பு தான்.
சரிக்கா, தப்பு தான். இப்போ என்ன பண்ண சொல்றிய? பூவை விற்று ரூபாயை தந்துடுறேன்னு சொன்னீங்க. அவிய கொஞ்சமாவது உங்களை மதிச்சாவ்லா? அவிய கிட்டலாம் இப்படி தான்க்கா நடந்துக்கிடணும். இந்த பூவை பிடிங்க, நான் போய் வாழை நார் பிச்சுட்டு வரேன்.
ம், சரி நெட்ட மாதிரி. கீதா, நிறைய பூ இருக்குல்ல? ஆமாட்டி, நீ பறிச்சதையும் கொண்டு வந்திருந்தா இன்னொரு பங்கு இருந்திருக்கும். சரி அலமேலு, சீக்கிரமா இதை கட்டி வை, நாங்க வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறோம். ரொம்ப நேரமா எங்க வீட்டுல எங்களை காணோம்னா தேடுவாங்க. ஆ, சரி கீதா.